அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் இந்த மாதிரி மூன்று நாணயங்களுக்கு இடைப்பட்ட இந்த இடத்தினுடைய பரப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த நாணயத்தினுடைய விட்டம் கொடுத்துருக்குறாங்க ஆறு சென்டிமீட்டர்னு சொல்லி மூன்று நாணயங்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதனுடைய பரப்பு கண்டுபிடிக்கணும், இந்த உள்ள உள்ள இந்த பகுதியினுடைய பரப்பு. அப்போ இதை கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, இது ஒரு சமபக்க முக்கோணம். இந்த சமபக்க முக்கோணத்தில் இருந்து இந்த மூன்று வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பை நம்ம கழிக்கணும். அப்போ இதை அப்படியே எழுதிக்கலாமா? என்ன எழுதலாம்? இடைப்பட்ட இடத்தினுடைய இடைப்பட்ட இடத்தினுடைய அந்த பரப்பு கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? முதல்ல முக்கோணத்தினுடைய பரப்பு, சமபக்க முக்கோணம். அந்த சமபக்க முக்கோணத்தில் முக்கோணத்தினுடைய பரப்பில் இருந்து நம்ம அடுத்து எதை கழிக்கணும்? சமபக்க முக்கோணத்தில் இருந்து நம்ம மூன்று வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பு கண்டுபிடிக்கணும். வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, இப்போ பாருங்க, சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பு நமக்கு தெரியும், root three by four A square. இப்போ ஏ வந்து பார்த்தீங்கன்னாக்கி ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க விட்டம். இப்போ இது இந்த ஆரம் வந்து மூணு, இது மூணு. அப்போ இந்த முக்கோணத்தினுடைய பக்க அளவு நமக்கு ஆறுன்னு தெரியும். மூன்று வட்டக்கோண பகுதி, அதனால் மூணு அப்படி போட்டுவிடுங்க. ஒரு வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பு கண்டுபிடிக்கணும்னா நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், டீட்டா பை முந்நூற்றி அறுபது வட்டத்தினுடைய பரப்பு பை ஆர் ஸ்கொயர். இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்படியே போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை அப்படியே பிரதியிடுவோம். ரூட் த்ரீயுடைய மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு பை ஃபோர். ஏ வந்து நமக்கு ஆறுன்னு கொடுத்துருக்குறாங்க, அப்போ ஆறு பெருக்கல் ஆறு. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே அப்ளை பண்ணுவோம், மூணு. இப்போ இந்த டீட்டாவினுடைய மதிப்பு நமக்கு கொடுக்கல. இது ஒரு சமபக்க முக்கோணம். முக்கோணங்களுடைய மூன்று கோணங்களுடைய கூடுதல் முன்னூ நூற்றி எண்பதுங்கிறது நமக்கு தெரியும். அப்போது மூணால் நம்ம வகுக்கும்போது ஒரு கோணத்தினுடைய அளவு நமக்கு அறுபது டிகிரி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ அறுபது பை முந்நூற்றி அறுபது பெருக்கல் பையனுடைய மதிப்பு மூணு புள்ளி ஒன்று நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி ஆர் ஸ்கொயர், ஆரம் வந்து மூணு, அப்போ மூணு பெருக்கல் மூணு. இப்போ இதெல்லாம் நம்ம கட் பண்ணுவோம். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஆறு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தாறு, ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று இருக்குது பதினொன்று, ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று பதினொன்று, ஏழு ரெண்டு பதினாலு. இப்போ இங்கே கட் பண்ணுவோம். ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. இந்த மூணையும் மூணையும் பெருக்குங்க. மூணையும் மூணையும் பெருக்கும்போது இந்த ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டை பெருக்குவோம். பெருக்கும்போது நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கி? பதினைந்து புள்ளி அஞ்சு எட்டு எட்டு கிடைக்கி. இங்கே பார்த்தீங்கன்னாக்கி ஒன்று புள்ளி அஞ்சு ஏழு, மூணையும் மூணையும் பெருக்கும்போது ஒன்பது, ஒன்பதை கொண்டு இதை பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கி? பதினாலு புள்ளி ஒன்று மூணு கிடைக்கும். இப்போ இதில் இருந்து இதை கழிக்கணும். இதில் இருந்து இதை கழிக்கும்போது நமக்கு ஒன்று புள்ளி நாலு அஞ்சு எட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர் கிடைக்கும். அப்போ இந்த மூன்று நா நாணயத்திற்கு இடைப்பட்ட இந்த இடத்தினுடைய பரப்பு ஒன்று புள்ளி நாலு ஆறுன்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.